ஒரு 8 வயதுள்ள சிறுமி தயங்கி தயங்கி அந்த மருந்து கடையை நெருங்கினாள். கடைக்காரர் வேறு ஒருவருடன் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டு இருந்தார். Uncle, uncle. என்னம்மா? கடைக்காரர் பரிவுடன் கேட்டார். அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, மருந்து வேணும் திக்கி திக்கியபடியே கண்களில் கண்ணீருடன் சொன்னாள். பிரெஸ்கிரிப்ஷன் கொண்டு வந்தாயா குழந்தை? அந்த குழந்தை ஒன்றும் தெரியாமல் முழித்தது. அப்படின்னா? என்கிட்ட காசு இருக்கு என்றபடியே தன் பைக்குள் கையை விட்டு அந்த மண் உண்டியலை எடுத்து டேபிள் மேல் வைத்தாள். காசு பத்தலைனா நான் வீட்டுக்கு போய் வேற காசு கொண்டு வரேன் அங்கிள். மருந்து கொடுங்க அங்கிள். இந்த மருந்து கொடுத்தா என்னோட அண்ணனுக்கு உடம்பு சரியாயிரும். Please uncle. குழந்தை அழுகைக்கு தயாரானது. சரிம்மா, அழாதே. மருந்து பேர் என்ன? குழந்தை மென்று விழுங்கி சொன்னது. மெரிக்கல். கடைக்காரருக்கு ஒன்றும் புரியவில்லை. மீண்டும் கேட்டார். நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுமா, என்ன மருந்து பேரு? மெரிக்கல் அங்கிள். அப்படி ஒரு மருந்தே இல்லையேம்மா. ஆமா, உனக்கு யார் இந்த மருந்து பேரை சொன்னது? குழந்தை கண்ணீருடன் சொன்னது. டாக்டர் அம்மா அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். இந்த மருந்து இருந்தால்தான் அண்ணன் பிழைக்க முடியுமாம்மா. Uncle, please uncle. குழந்தை அழுகை ஆரம்பித்தது. அதுவரை நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்த அவரது நண்பர் அக்குழந்தையிடம் வந்தார். அழுவாதே செல்லம், உங்க அண்ணனுக்கு வேண்டிய மருந்தை நான் வாங்கி தரேன். முதலில் உங்க வீட்டுக்கு போய் உங்க அண்ணனை பார்க்கலாம். அப்புறம் நானே மருந்து கொண்டு வருகிறேன் என்று அந்த பெண்ணை கையை பிடித்து அவள் வீட்டுக்கு கூட்டி சென்றார். வீட்டில் அவளது அண்ணனை பரிசோதித்த அவர் அவர்களது பெற்றோர்களிடம் அனைத்து விவரங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டு அந்த நோயாளி குழந்தையுடன் அதே மருத்துவமனைக்கு சென்று அக்குழந்தைக்கு சிகிச்சை செய்த டாக்டரிடம் விவரத்தை கேட்டு அறிந்தார். அக்குழந்தைக்கு இருதயத்தில் 5 இடங்களில் பிளாக் இருப்பதாகவும் அறுவை சிகிச்சை 5 லட்சம் மேல் செலவாகும் என்று டாக்டர் சொல்ல, அதற்கு அந்த நண்பர், டாக்டர், நானும் ஒரு டாக்டர் தான். இருதய சிகிச்சை நிபுணர். அமெரிக்காவில் ஒரு பிரபல மருத்துவமனையில் தலைமை மருத்துவராக வேலை செய்கின்றேன். விடுப்பில் வந்துள்ளேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் இந்த குழந்தையின் அறுவை சிகிச்சையை நான் உங்கள் உதவியுடன் செய்யலாமா? செலவு முழுவதையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. பெற்றவர்கள் கண்ணீர் மல்க கடவுள்தான் உங்கள் ரூபத்தில் வந்து காப்பாற்றினார் என்று கூற, அதற்கு மருத்துவர், இதற்கு மூல காரணமே உங்கள் பெண் குழந்தையின் தூய்மையான அன்புதான். காரணம் டாக்டர் உங்களிடம் ஏதாவது மிராக்கல் நடந்தால்தான் உண்டு என்று சொன்னதை குழந்தை அந்த மிராக்கல் என்ற வார்த்தையை மருந்துதான் என நினைத்து என் நண்பனின் மருந்து கடைக்கு வந்ததுதான் மூல காரணம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு தெரியும் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று. அதை இப்பொழுது உங்கள் பெண் மூலமாக கொடுத்துள்ளார் என்றார் டாக்டர். இந்த பெண் குழந்தையை பிடிச்சவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.